கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷை வந்து மாப்பிள்ளையை உட்காரலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து கோர்ட்டில் வந்து செம ஆப்பு வச்சுட்டு அரிப்பு தாங்க முடியாமல் ஓட ஓட வந்து வச்சுட்டாப்புல நம்ம மயில் வாகனமும் கார்த்தியும். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகேஷ் வந்து இந்த பக்கம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க மாயா கூட. விடு, அவன் வந்து வெறும் ட்ரெஸ் வாங்கிட்டா போருமா, மாப்பிள்ளை ஆகிட முடியாது, இதை இப்போ பெருசுப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சிவனாண்டியும் இந்த பக்கம் சந்திரகலாவும் சொன்னதுனால அமைதியாயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் அடுத்தது வந்து கோட்டு வேணும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சரி கோட்டு தானே வேணும், மாப்பிள்ளை கேட்குறாருல அதில் சிறப்பாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை நீங்களே பார்த்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி அத்தைக்காக வந்து நான் என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் இவனுக்காகலாம் என்னால் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் அவங்க மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கப்ப சரி சரி விடுங்க அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. விடுப்பா, அவனை வந்து அவனுக்கு வேலை செய்யணும்னு சொல்கிறாங்களே, அவனை நான் எப்படி ஓட ஓட விரட்டுறேனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் வாகனம் கார்த்திகிட்ட சொல்லிட்டு எங்கே போகிற அப்படின்னு கேட்டப்ப ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, இந்த மகேஷ் வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து ரேவதி பக்கத்தில் கோட் சூட் போட்டுட்டு நிற்க மாட்டான், அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு வந்து கரெக்டாக வந்து மகேஷ்க்கு வந்து வாங்கி வச்சுருந்த கோட் இடத்துல வந்து சத்தம் இல்லாமல் வந்து ஒரு கவர் எடுத்துகிட்டு வராங்க. கவரில் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கையில் வந்து ஒரு பச்சை கலரில் வந்து நிறைய விஷயம் வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கோட்டில் வந்து அப்படியே தடவி விட்டுறாங்க. தடவி விட்டுட்டு, ஏ டேய் மகேஷ், இன்றைக்கி வந்து நீ சொரியிற சொரியில் வந்து ஓட போகிற பாரு ம மண்டபத்தை விட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் அதில் செமையாக ஆப்பு வச்சுருக்காங்க கோட்டில். உடனே போய் அந்த விஷயத்தை அந்த கோட்டை எடுத்துகிட்டு போய் வந்து கரெக்டாக இந்த பக்கம் மாயாவும் சரி மகேஷ் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கப்போ வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அத்தை உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இப்போல்லாம் நான் கோட்டெலாம் போட்டுக்க முடியாது, நீ வந்து ஓரமாக போய் என் ரூமில் வை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. அப்படியா மாயாவும் அதான் சொல்கிறான்ல போய் வெய்யி அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அத்தை கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிறப்ப யார் சொன்னாலும் இதுதான் அப்படின்னு சொல்கிறல, சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அத்தைக்கு சாமுண்டேஸ்வரிக்கே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண போகிறாங்க. ஓ என்ன எதுக்காக வந்து அவன் கோட்டு போடலைங்கிறது இதெல்லாம் ஒரு விஷயம்னு ஃபோன் பண்ணுவேன். சாச்சா இதை ஏன் நீ சொல்ல போகிறேன், கோட்டு நல்லா இல்லையா, அவனுக்கு பிடிக்கல, அதே மாதிரி வந்து வெறும் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கோட்டு வாங்கி கொடுக்குறீங்க, உங்கள் உங்களை பற்றி தப்பாக பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மூணு பிட்டு சேர்த்து போட்டு விடுவேன். அப்போ வந்து நிச்சயமாக அத்தைக்கு வந்து கோவம் வரும், அப்போ வந்து உங்களுக்கு தான் பாதிக்கும், அத்தை கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா எங்களுக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்கிறப்ப இவன் செஞ்சாலும் செஞ்சிருவான், பேசாமல் அவன் கோட்டை வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோட்டை வந்து மகேஷை வந்து வாங்க வச்சிடுறாங்க. வாங்க வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் ரேவதியை பார்க்கலான்ட்டு போகிறாங்க. போகிறதும் போகிற ரேவதியை பார்க்க கோட்டை மாட்டிக்கிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறவனை வந்து முதுகில் தட்டி மகேஷை வந்து அனுப்பி விட்டுறாங்க. இந்த பக்கம் மகேஷ் வந்து இப்போ கோட்டை வாங்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனோன்னே தான் வந்து இந்த பக்கம் ராஜா வந்து செம சந்தோஷம் தாங்க முடியாமல், இப்போ பாரு நீ வந்து கையில் இந்த பக்கம் இங்கே பூசு அங்கே பூசு இங்கே போகிறதாத குறையாக வந்து ஓடு ஓடுன்னு ஓடுவ பாரு இந்த மண்டபத்தை விட்டு. அதை பார்க்க வந்து ரேவதிக்கு உனக்கு வேணும்னு ஆசைப்படுறல, எவ்வளோ நல்ல பொண்ணு, நான் உன்னை வந்து கண்டிப்பாக வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன். என்ன பண்ணுறது, எல்லோரும் வந்து என்னை வந்து எதுவும் சொல்லக்கூடாதுன்ட்டு வாயை கட்டி வச்சுருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்கயேன் உன்னையெல்லாம் வந்து சபையிலேயே போட்டு தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கீழே வந்து கார்த்திக் கிட்டக்க வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ம மகேஷ் என்னாச்சு ஆளை காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத சிலம்பம், அவன் இன்றைக்கி வந்து மணமேடையில் ஏற மாட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப ரிசப்ஷனில் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் கோர்ட்டில் வந்து ஒரு சில பல விஷயம்லாம் வந்து செஞ்சுருக்கேன்ல, நிச்சயமாக அவனுக்கு வந்து நல்லா வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் இப்போ இவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படிங்கிறப்ப, இங்கே பாருப்பா சில விஷயம்லாம் வந்து அவனுக்கெல்லாம் வந்து இதுவே பத்தாது, அவன் வந்து மாயாவுக்கும் சேர்த்து தான் இதெல்லாம் வந்து பதிலடி கொடுக்கணுங்கிறாங்க. முடியுது.